Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கார்லிக் ப்ரெட்டுங்க. கடையில் தான் எப்பவும் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி இந்த கார்லிக் ப்ரெட்டு செஞ்சு பாருங்கள். அப்புறம் கடையிலே வாங்கி கொடுக்க மாட்டீங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் வீட்டில் செய்கிறதாங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அதுக்கு நான் ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். சீஸ் வேணுங்க கொஞ்சம், அது வச்சு செஞ்சால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரிகானோ, இது பீஸா மேலே போடுவோம் இல்லையா அந்த ஹெர்பல். இது பட்டர் ஒரு மூணு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தக்காளி சாஸ், பூண்டு ஒரு ஆறு ஏழு பெரிய பூண்டை நல்லா துருவி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பட்ரு கட்டி கட்டியாக இருக்குது, இதை நல்லா உடச்சி விட்டுட்டு இதில் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. கார்லிக் அம் எல்லாத்தையுமே போட்டுடலாம். ஏன்னா கார்லிக் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எல்லா கார்லிக்கும் நான் போட்டுருந்தேன். ஓரிகானோ கொஞ்சம் போடுறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை சின்னதாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த பட்ரு வந்து ஒரு எட்டு எட்டு ப்ரெட்டுக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட்டில் நம்ம தேய்ச்சிக்கலாம். நல்லா ஃபுல்லுமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்னொரு ப்ரெட்டில் கொஞ்சம் தக்காளி சாஸும் சீஸும் வச்சு, இது கீழ்ப்பாகம் இருக்கிற மாதிரி நடுவில் சீஸ் இருக்கிற மாதிரி நம்ம தவாவில் சுட்டு எடுக்கணுங்க. இப்போ கொஞ்சம் தக்காளி சாஸ் இது அப்ளை பண்ணியாச்சு. இதில் சீஸ் ஒன்று வச்சிடலாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கடையில் கண்டிப்பாக வாங்க மாட்டீங்கங்க. என் பசங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ சீஸ் தடவுனதை கீழே வச்சு அப்படி மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம பட்டரை அப்ளை பண்ணிடலாம். கீழ்ப்பாகத்துலேயும் பட்டரை அப்ளை பண்ணுவோம், மேலேயும் அப்ளை பண்ணுவோங்க. நடுவில் சீஸ் இருக்குங்க. இதை சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தால் அருமையான garlic bread ரெடிங்க.